மக்களே வாங்க, நம்ம பாருங்கள் நொங்கு வாங்கிட்டு வந்தோம்லங்க. பாருங்கள் எவ்வளோ சீவி அழகாக இருக்குது, லட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். வாங்க இது சாப்பிட்லாம். ரொம்ப நாள் ஆசை நொங்கு சாப்பிட்ணுன்னு. இப்போ தான் சாப்பிட்றதுக்கு டைம் கிடச்சிருக்குது. சீசன் அப்போ தான் கிடைக்கும். மேக்ஸிமம் நிறையா பக்கம் கிடைக்கிது. நான் வந்து சீக்கிரம் சாப்பிட மாட்டேன், அவ்வளோ சீக்கிரம் சாப்பிட மாட்டேன். எனக்கு உடம்புக்கு வந்து சேராது, இந்த மாதிரி கூலிங் ஐட்டம்லாம் சேராது. அதனால் மேக்ஸிமம் சாப்பிட மாட்டேன். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படிங்கன்னு. ஆனால் வெயில் ஓவராக இருக்குது, வெயில் காலம் சாப்பிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். செம நொங்கு யார் பிடிக்கணும், நொங்கு யார் யாருக்கு பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அல்வா மாதிரி இருக்குது. ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஓகே மக்களே, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு போயிருந்தோம்லங்க. நேற்று வந்து சந்தைக்கு போயிருந்தோம். எங்கள் அக்கா பொண்ணுமே அப்புறம் எங்கள் பையன் கூட நான் சந்தைக்கு போயிருந்தோம், பார்த்துருப்பீங்க. வர வழியில் நொங்கு வாங்கிட்டு வந்தோம். நொங்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நொங்கு அது சாப்பிட்டது பார்த்துருப்பீங்க, சூப்பராக இருந்தது. அதே மாதிரி நம்ம அப்புறம் நாலு கிலோ நூறுரூவான்னு சொல்லி முலாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. முலாம்பழம் அவ்வளோ சூப்பராக இருந்தது மக்களே. முலாம்பழம் அவ்வளோ அருமையாக இருந்தது. அதனால் முலாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். நாலு கிலோ நூறுரூவான்னு முலாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் நாங்கள் நாலு கிலோ வாங்கலை. பார்த்தீங்கன்னா வர வழியில் முலாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. நாலு கிலோ நூறுரூவான்னு முலாம்பழம் விற்றுட்டு இருந்தாங்க. நம்ம ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். பாருங்கள், எங்கள் அம்மா அவங்க வெட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அதை வந்து நம்ம சாப்பிட்லாம் வாங்க. தயவுசெய்து முலாம்பழம் கிடச்சா விட்றாதீங்க. இருங்க காட்டுறேன் பாருங்கள் மக்களே. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா தான் இருக்குது மக்களே. பழம் சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குமா? அது வாசம் பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் மேலாப்பில் தோலை சீவி விட்டு அதில் லைட்டாக சர்க்கரை போட்டு கூட குழந்தைக்கு கொடுக்கலாம். இல்லை இதை வந்து ஜூஸ் போட்டு கூட குழந்தைக்கு கொடுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மூலத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த பழம். இந்த மூளை உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக மெயினாக சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து ஜூஸ்லாம் விற்கிறாங்க. மெயின் ரோட்லேயும் ஜூஸ் விற்கிறாங்க, இந்த பழத்தோட ஜூஸு. அது கிடச்சாலும் சாப்பிடுங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதனால் சொல்கிறேன். இப்போ வந்து சீசன் ஆகிறப்போ நம்ம வந்து வாங்கி சாப்பிட்டுக்குங்க. அதை நான் சொல்கிறேன். ஏன்னா சீசனு கிடைக்கிறப்போ நம்ம சீசன் அப்போ என்னென்ன பொருள் கிடைக்கிது, நல்ல பொருள் கிடைக்கிது, உடம்புக்கு நல்ல பொருள் எது கிடைச்சாலும் சரி நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடுங்க. ஓகே, இப்போ வாங்க இதை வந்து அம்மாவுங்க வெட்டி வச்சுருக்காங்க, அது எப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வெட்டினதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா பழமாக நல்லா இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பேக் கேமரா பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்களேன். இதை வந்து முடிஞ்ச அளவு ஜூஸ் போட்டு கூட சர்க்கரை லைட்டாக போட்டு ஜூஸ் போட்டு குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் யா எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது. மாம்பழம் மாதிரி தான் இருக்கும், லைட்டாக இனிப்பாக இருக்கும், ரொம்பலாம் இனிப்பு இருக்காது. வாங்க மக்களே, ஒரு பீஸ் நம்ம வெட்டி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அல்வா மாதிரி இருக்குது. வாங்க சாப்பிட்டு பாருங்க மக்களே, லைட்டாக ஒரு ம இனிப்பாக இருக்கும், ரொம்ப இனிப்பாக இருக்காது, லைட்டாக இனிப்பாக இருக்கும். லைட்டாக ஒரு மாதிரி இருக்கும், இந்த முள்ளங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஆனால் நல்லது மக்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த முள்ளங்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃப்ளேவர் வந்தால் தான் அது வந்து உடம்புக்கு நல்லதான பொருளுங்கிற அர்த்தமே.
நடக்கலை உள்ள ஓடு. அப்படியே போட்டு.
நீங்களும் வாங்கி பயன்பெறுன்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறேன். ஓகே மக்களே. மக்களே வாங்க, சாயந்தர நேரத்தில் அப்படியே பொரி சாப்பிட்றலாம் வாங்க மக்களே. இங்கே பாருங்க, பொரி வாங்கியிருக்கிறோம். பொரி கூட என்னடா போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மிச்சர் பார்த்தீங்கன்னா தெரியும். பொரி கூட மிச்சர்லாம் போட்டு இங்கே பாருங்க, நடக்கலையெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குதுங்களா. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கும் மக்களே. மிச்சர் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். மழை வந்தனால நேற்று கொஞ்சம் மழை வந்திருக்குது, இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் குளிர்மா லைட்டாக குளிர் அடிக்குது. அதனால தான் சரி இந்த டைமில் வந்து பொரி சாப்பிட்டா அருமையாக இருக்கும் சொல்லி பாருங்கள். உங்களுக்கு சரியாக தெரியுதா தெரில, பொரி வாங்கிட்டு வந்திருக்கிறோம் பாருங்கள். எல்லாம் சாப்பிட்ருக்குறோம் எங்கள் வீட்டில் எல்லோரும். நீங்களும் சாப்பிடுங்க. இது ஒரு சின்ன ஒரு அப்டேட் மக்களே. மறக்காமல் எங்கே கிடைச்சாலுமே இந்த முலாம்பழத்தை மறக்காமல் வாங்கி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அப்டேட் சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. மீண்டும் சந்திக்கும் வரை பாய். உங்கள் மணிகண்டன்.